உங்கள் Tsr பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து ஸ்பெஷலி 60லேருந்து 100 வயசு வரலையும் தான் என் டிஷ்ஷு வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 3 to 4 months செஞ்சுருக்கேன். ஏன்னா குக்கிங் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பே தான் நான் வளர்கிறேன். ஸோ எனக்கு ப்ரியாரிட்டி பீப்புள் யாருன்னா 60லேருந்து 100 வயசு வரலையும் உள்ளவங்க. மட்டன், நாட்டுக்கோழி, fish, இறால், நண்டு, திருக்கை, இந்த மாதிரி நான்வெஜ் டிஷ்ஷோட எசன்ஸில் வெஜிடேரியன் டிஷ்ஷு. அடுத்து இந்த மட்டன் வித்து கடலைப்பருப்பு குழம்பு. இந்த கடலைப்பருப்பு குழம்புனாவே எங்கள் அம்மா ஞாபகம் வந்துடும். எங்கள் அம்மா தி ஸ்பெஷலிஸ்ட்டு கடலைப்பருப்பு குழம்பு. மட்டன் இல்லாமலே கடலைப்பருப்பு குழம்பு வைப்பாங்க. அது அந்த காலத்தில் மட்டன்கிறது எங்களுக்கு கால்படி கஞ்சி காய்ச்சி 9 பேர் குடிப்போம்னு சொல்லுவேன்ல. எங்கள் பாட்டிக்கு 7 பேர், எக்ஸ்ட்ரா டிக்கெட்டு நாங்கள் 3 பேர், எங்கள் அம்மா 2 குழந்தைகள். ஏன்னா எங்கள் அப்பா வந்து ஒரு சின்ன ட்ராமா நடந்துச்சு. அந்த ட்ராமாவில் எங்கள் அப்பா பலிகடா ஆகிட்டார். அந்த பலிகடாவினால குடும்பம் பிரிஞ்சு போச்சா. ஸோ அந்த 9 பேர் கால்படி கஞ்சி காய்ச்சி 9 பேர் கும்பிடுவோம். கூரை வீடு இருக்கும். அந்த கூரை வீட்டில் நைட்டு மழை, ஐப்பசி மாதம் அடமழை. அந்த மழையில் என்னுடைய பிஞ்சு வயசு, எனக்கு தெரிஞ்சு நான் 1ஆம் கிளாஸ் தான் படிக்கிறேன். 1ஆம் கிளாஸு அல்லது 2ஆம் கிளாஸு நான் போகலை. 1, 2, 3, 1 2ஆம் கிளாஸ் படிக்கும்போது, அதாவது எனக்கு 68 5 1973 ஊடு ஒழுகும். அந்த இடத்துல தண்ணி ஊற்றும். ஐப்பசி மாதம் அடமழை பெய்யும். புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி தான் குளிர் வரும். தை தரையெல்லாம் குளிரும். ஸோ என்னுடைய இது வந்து கொஞ்சம் பழம் டீப்பாக டெக்னிக்கலாக நான் அட்வைஸ் பண்ண போகல. ஹெல்த்தி ரீதியாக அது கொஞ்சம் நாளாக நாளாக வரும். அப்போ இந்த கடலை பருப்பு குழம்பு வைப்பாங்க. கறி எடுக்க காசு கிடையாது. கஞ்சி சோறும் வெங்காயத்துக்கே வழி இல்லை. இதில் வேறு மட்டன் சிக்கன் கேட்குதா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அப்போ எங்கள் அம்மா வச்ச கடலை பருப்பு குழம்பு. இன்றைக்கி நான் என்ன பண்ணுறேன், மட்டனோடு சேர்ந்து கடலைப்பருப்பு சுண்டல் சாப்பிட்ருக்கேன். ஆர்ஃபனேஜில் 4 மணிக்கு சுண்டல் கொடுப்பாங்க. பட் அதுவும் ஒரு வகையான புரோட்டீன் ப்ளஸ் புரோட்டீன்.